ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிடர் மகேஷ்ஜி பேசுகிறேன். ஜாதகத்தில் ராகு தரும் அதிர்ஷ்டங்கள் இந்த தலைப்பில் தான் நான் இந்த பதிவில் பேசியிருக்கேன். ராகு மிகப்பெரிய அதிர்ஷ்டங்களை தரக்கூடிய வல்லமை இருக்கிறவர். அப்போ ராகு பாதிப்பை தரமாட்டாரா அப்படின்னு கேட்காதீங்க. இந்த பதிவில் நான் ராகு தரக்கூடிய அதிர்ஷ்டங்களை பற்றி சொல்ல வந்திருக்கேன். ஏன்னா ராகு சுக்கிரனை போல் செயல்படக்கூடியவர். ஆனால் சுக்கிரனை விட 100 மடங்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடியவர். அது எப்படிங்கிறத நான் இந்த பதிவில் தெளிவாகவே சொல்கிறேன். இப்போ ராகு லக்னத்திலிருந்து 12 வீடு வரையும் ஏதாவது ஒரு கட்டத்தில் இருப்பார். ஜாதகத்தில் எந்த வீட்டில் ராகு இருந்தாலும் ராகு அதிர்ஷ்டத்தை தர, அந்த பாவத்துக்கு தகுந்த மாதிரி அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய வல்லமை ராகு பகவானுக்கு இருக்குது. ராகு ஒரு ஜாதகத்தில் நல்ல நிலையில் இருக்கார், சரியில்லாமல் இருக்கார் அப்படின்னு பார்க்க வேண்டியதில்லை. ஏன்னா ராகு ஜாதகத்தில் 12 கட்டத்தில் எந்த கட்டத்தில் இருந்தாலும் அதுக்குள்ளே என்ன அதிர்ஷ்டங்கள், நல்ல ஒரு சுகபோகங்கள் இருக்கோ, அதே போல் நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய நிலையில் ராகு இருப்பார். அப்படி ராகு அவ்வளோ பெரிய அதிர்ஷ்டத்தை எப்படி தருவார் அப்படின்னா, ஜாதகத்தில் நம்ம ராகு எந்த கட்டத்தில் இருந்தாலும் ராகுவை பொறுத்த வரையும் அவருடைய இடம் எது அப்படின்னு பார்த்தா காலபுருஷனுக்கு ரெண்டாவது இடமான ரிஷபராசியில் தான் ராகு பகவான் உச்சம் பெறுவார். அந்த இடத்த நம்ம ராகுவான்னு நினச்சி பார்த்தோம்னா அப்போ உலகத்தில் உள்ள தனம் அப்படின்னு கொடுக்கறது சுக்கிரனுக்கு தான் அந்த அதிகாரம் இருக்குது. அதை அதே போல் 100 மடங்கு கொடுக்கக்கூடிய வல்லமை ராகு பகவானுக்கு இருக்குது. ஏன்னா ராகு பகவான் அந்த இடத்துல உச்சமே பெறுறாரு. அந்த ராகு பகவான் சுக்கிரனை விட பல மடங்கு அதிர்ஷ்டம் தராரு அப்படின்னு நான் சொல்கிறேன்னா அதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சுக்கிரனுக்கு நம்ம இந்திரனை சொல்லுவோம். இந்திரன் இருந்தால் அழகாபுரியை விட சூரபத்மன் அவரோட அரண்மனையை பார்த்தீங்கன்னா வீரமகேந்திரபுரின்னு சொல்லுவாங்க. அந்த இடம் இந்திரனை விட அரண்மனையை விட 100 மடங்கு அழகானது, அதே போல் ஆடம்பரமானது. இதை யார் சொல்லியிருக்காங்க அப்படின்னா முருகப்பெருமான் வந்து சூரபத்மனை வதம் செய்கிறதுக்கு முன்னால் அங்கே வந்து வீரபாகு அனுப்பி வைப்பார். வீரபாகு போய் அவருடைய அந்த சூரபத்மனுடைய இடத்த பார்த்துட்டு வரும்போது இங்கே வந்து திரும்ப வந்து முருகப்பெருமானை சந்திக்கும்போது இதை சொல்லுவார். அந்த இடம் எப்படி இருந்தது அப்படின்னு முருகப்பெருமான் கேட்கும்போது வீரபாகு சொல்லுவார், இந்திரனோட அரண்மனையோட 100 மடங்கு ஆடம்பரமாகவும் அழகாகவும் சுகபோகமாகவும் இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு சொல்லுவார். அதே போல் சூரபத்மன் வந்து ராகுவோட அம்சமாக தான் வருவார். இப்போ புரிஞ்சிருக்கோன்னு நினைக்கிறேன். அப்போ சுக்கிரனை விட 100 மடங்கு ஒரு நல்ல அதிர்ஷ்டத்தை தரக்கூடியது வந்து ராகு தான் அப்படிங்கிறது தெரியுது. அந்த மாதிரி இருக்கிற ராகு பகவான் உங்கள் ஜாதகத்தில் லக்னத்திலிருந்து 12 வீடு வரையும் இருக்கக்கூடிய அமைப்பில் எப்படியெல்லாம் பலன்களை தருவாருங்கிறத நான் இந்த பதிவில் சொல்கிறேன். இப்போ லக்னத்தில் ராகு இருந்தாருன்னா அவங்க எப்படி இருப்பாங்கன்னா, அவங்க மற்றவங்க பேச்சை யாரையும் பேச்சையும் கேட்க மாட்டாங்க, யாருக்கும் கட்டுப்பட மாட்டாங்க. அதனால் இவங்களுடைய வேலையோ தொழிலோ பார்த்திங்கன்னா ஒரு தலைமை பதவியை தான் விரும்புவாங்க. தான் தலைமை ஏற்கக்கூடிய நிலையில் தான் அவங்க இருப்பாங்க. அப்படிங்கிற இவங்களுடைய ஜாதக அமைப்பு மட்டும் நல்லா இருந்ததுன்னா, மற்ற அமைப்புகள் நல்லா இருந்ததுன்னா நிச்சயமாக இவங்க வந்து அந்த தலைமை பதவியை அடைஞ்சிருவாங்க. எந்த ஒரு நிறுவனத்தில் இருந்தாலும் இவங்க தலைமை இடத்துக்கு வந்துடுவாங்க. அதே போல் அரசியல், அரசாங்கம், அது மாதிரி பிஸ்னஸ் பண்ணாலும் ஒரு பெரிய பிஸ்னஸ் பண்ணி அந்த பிஸ்னஸ் வந்து மற்ற பிஸ்னஸ்க்கெல்லாம் வழிகாட்டக்கூடிய நிலையில் பிரம்மாண்டமாக இருக்கும். பெரிய பிஸ்னஸாக இருக்கும். உங்களுக்கு கரெக்டாக அமையும். எந்த தொழில் செஞ்சாலும் அதில் உச்சத்தில் இருப்பாங்க. இது வந்து லக்னத்தில் இருக்கையில் அவங்களுடைய ஆசைகளாக இருக்கும். அந்த கனவு நிறைவேறத்துக்கு அவங்க ஜாதக அமைப்பு இருந்தால் நிச்சயமாக அது ஜெயிக்கும். ஏன்னா ஒருத்தருடைய எண்ணத்தில் மனசில் இல்லாமல் அது வந்து அவருக்கு அந்த அடிப்படை விஷயமே இல்லைன்னா ஜெயிக்க முடியாது. ஆனால் ராகு லக்னத்தில் இருக்கவங்களுக்கு இந்த அடிப்படை விஷயம் இருக்கிறதுனால அவங்க ஜாதக அமைப்பு இருந்தால் நிச்சயமாக அவங்க வாழ்க்கையில் உயர்ந்த நிலையில் தான் இருப்பாங்க. இதுக்கடுத்து 2ஆம் இடம், அது தனஸ்தானம், வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம்னு சொல்கிறோம். அங்கே ராகு இருந்தார்னா பொதுவாக தனஸ்தானத்தில் இருக்கிறதுனால அவங்க வசதி வாய்ப்புகள் வந்து எப்படி பெருசாகுது, அதே போல் பண வருவாய் எப்படி மல்டிபிள் ஆகுது, பெருகுது அப்படிங்கிறது அவங்களுக்கே தெரியாது. அந்த மாதிரி வசதி வாய்ப்புகளை வந்து அள்ளி கொடுக்கக்கூடிய நிலையில் ராகு பகவான் இருப்பார். குடும்பஸ்தானங்கிறதுனால குடும்பத்தில் பார்த்திங்கன்னா இப்போ ஒரு ஆணுக்கு இருந்தால் வசதியான பெண்ணை அமைச்சு கொடுப்பாரு. அதே ஒரு பெண்ணுக்கு இருந்தால் வசதியான ஆணையும் அமைச்சு கொடுத்துருவார். அப்போ அவங்க ஆட்டோமேட்டிக்காகவே பணக்கார யோகத்தை அடைஞ்சிடுறாங்க. அதே போல் இவங்களுடைய பேச்சு வந்து மற்றவங்களை கவரக்கூடியதாக இருக்கும். எப்படி வேணாலும் பேசி ஜெயிக்கிறது தான் அவங்களுடைய குறிக்கோளாக இருக்கும். இந்த ரெண்டாம் இடத்துல ராகு இருந்தால் அவங்கள பேசி ஜெயிக்க முடியாது. அதனால் பேச்சு வந்து எப்போவுமே வந்து ஒரு பிரம்மாண்டமாக ஜெயிக்கிறத பற்றியே அதிகம் பேசுவாங்க. அவங்களுக்கு தோல்வி பிடிக்காது. அதனால் ரெண்டாம் இடத்துல இருந்தாலும் ஒரு அதிர்ஷ்டத்தை தான் கொடுப்பாரு. மூணாம் இடத்துல இப்போ ராகு இருக்காருன்னா அது முயற்சி ஸ்தானம். அதே போல் தொடர்பு ஸ்தானம். அவங்களுடைய தொடர்புகள்லாம் பார்த்திங்கன்னா சமூகத்தில் மிகப்பெரிய அந்தஸ்து, அதே சமயத்தில் பண வசதி இருக்கிற செல்வாக்கும் செல்வமும் நிறைந்தவங்கள்ட்ட இவங்களுடைய தொடர்பு ஆட்டோமேட்டிக்காக அமைஞ்சிரும். அதை தான் இந்த மூணாம் இடத்துல ராகு இருக்கிறவங்க விரும்புவாங்க. அதே போல் இந்த எலக்ட்ரானிக்ஸு புதிய கருவிகள் எது வந்தாலும் இவங்க அதில் வந்து அதை பயன்படுத்துகிறதுக்கு ரொம்ப ஆர்வமாக இருப்பாங்க. இவங்களுடைய தகவல் தொடர்பெல்லாம் பார்த்திங்கன்னா எதிர்காலத்தில் நடக்க போகிற சில விஷயங்களை இப்பயே பயன்படுத்தக்கூடியதுக்கு முயற்சி எடுப்பாங்க. மூணாம் இடம் அப்படிங்கும்போது இவங்களுடைய சகோதரர்கள்லாம் பார்த்திங்கன்னா எப்படி இருப்பாங்க அப்படின்னா, இவங்களை ஒட்டியே அவங்களும் வசதி வாய்ப்புகளுக்கு வர மாதிரி இவங்க கூடவே இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாகும். சில பேருக்கு பாதிப்பு கொடுக்கும். நான் இந்த பதிவில் வந்து அதை பற்றி பேசலை. அதனால் கூட இருக்க இவங்களை ஒட்டியே வரவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்புகள் உண்டாகும். அதே போல் நாலாம் இடத்துல ராகு இருந்தார்னா, பொதுவாக நாலாம் இடம் இடம், வீடு, வண்டி, வாகனம் இப்படிலாம் நம்ம சொல்கிறோம். இதில் பார்த்திங்கன்னா ஒரு சாதாரணமாக வந்து இவங்க வாழ்க்கை நிலையில் ஒரு அடிப்படை சம்பளத்தில் இருந்தால் கூட இவங்களுடைய வீடு வந்து பிரம்மாண்டமாக அமைஞ்சிரும். அதே போல் வாகனமும் பெரிய வாகனமாக வச்சுருப்பாங்க. அதே போல் இவங்களுக்கு எப்படியாவது சொந்த வீடு கிடச்சிரும். ஏன்னா வாடகை வீட்டுக்கு போனால் கூட அதை சொந்த வீடாக மாற்றிக்கிறதுக்கான அதிர்ஷ்டம் வந்து இவங்களுக்கு இருக்கும். ராகு பகவான் வந்து ஒரு கட்டத்தில் இருக்காருன்னா அந்த ராகு பகவானுக்கோ கேதுக்கோ சொந்த வீடு கிடையாது. ஆனால் அவங்க போகிற வீட்டை தனது வீடை ஆக்கிடுவாங்க. அதுபோல் இந்த நாலாம் வீட்டில் ராகு இருக்கவங்க வாடகை வீட்டுக்கு போனால் கூட அந்த வீடு இவங்களுக்கு சொந்தமாகிற மாதிரி நிலை வந்துடும். அதே போல் வாகனங்களில் வந்து இப்போ எல்லா இந்த வெளிநாட்டு சம்மந்தமான வாகனங்கள், அதே மாதிரி வெளிநாட்டுக்கு போகக்கூடிய விமான பயணம், இதெல்லாம் இவங்களுக்கு அதிகம் உண்டாகும். அதே சமயத்தில் 4ஆம் இடங்கிறது மனசை குறிக்கும். இவங்களுடைய மனசு பார்த்திங்கன்னா ஒரு பரந்த மனப்பான்மைன்னு சொல்லுவாங்க. அதாவது மற்றவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய அந்த நிலை வந்து இவங்கள்ட்ட பிரம்மாண்டமாக இருக்கும். ஒரு சாதாரணமாக டொனேஷன் கொடுக்கறது விஷயத்தில் கூட மொத்த செலவையும் எடுத்து செய்யக்கூடிய நிலைமை வந்து இந்த 4ஆம் இடத்துல ராகு இருக்கிறவங்க செய்வாங்க. அதே போல் நிறைய பேருக்கு உதவி செய்வாங்க. ஏன்னா 4ஆம் இடம் வந்து மனசை குறிக்கும். அது பிரம்மாண்டமாக பரந்த மனப்பான்மைன்னு ஏன் சொன்னாங்கன்னா ராகு வச்சு தான் சொன்னாங்க. 4ல் ராகு இருந்தால் அவங்களுக்கு பரந்த மனப்பான்மை, அதாவது உதவுகிற மனப்பான்மைக்கே பரந்த மனப்பான்மைன்னு தான் சொல்லுவாங்க. ராகுனா பறந்தது, பிரம்மாண்டமாக இருக்கிறது, அதை வச்சு தான் சொன்னாங்க. அதே போல் 5ஆம் இடத்துல ராகு இருந்ததுன்னா அவங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் குறுக்கு வழியில் ஜெயிக்கிறது, அதே போல் உழைப்பு இல்லாமல் பணம் சம்பாதிக்கிறது, இதிலெல்லாம் அதிக ஆர்வம் இருக்கும். அதனால ஷேர் மார்க்கெட்டு, லாட்டரி, அதே போல் குதிரை பந்தயம், இந்த மாதிரி நிறைய, அதாவது உழைப்பு இல்லாமல் பெரும் பணத்தை சம்பாதிக்கிறதுக்கான முயற்சிகளை இவங்க எடுப்பாங்க. அந்த முயற்சி இவங்க சுய ஜாதகத்தில் வலிமையாக இருந்ததுன்னா அதுலேயும் ஜெயிச்சிருவாங்க. அதே போல் 6ஆம் இடம், இப்போ லக்னத்துக்கு 6ஆம் இடங்கையில் எதிரி, நோய், கடன் இப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அதில் அதிர்ஷ்டங்களைன்னு சொல்லணுன்னா அந்நிய மனிதர்கள், எதிரிகள்னால் எதிரிகள் கிடையாது. ஒருத்தர் இருக்காருன்னா அவருக்கு எதிரில் வர்றவர், எதிரான, இப்போ இவர் தமிழ் பேசுகிறாருன்னா இங்கிலீஷ் பேசுகிறவர், இவர் இந்தியர்னால் அவர் அமெரிக்கர், இந்த மாதிரி எது இருக்காரோ அதற்கு நேர் எதிரிடையாக இருக்கிறவங்க இவங்களுக்கு இணக்கமாக இருப்பாங்க, உதவிகள் செய்வாங்க. அதனால இவங்க வளர்ச்சிகள் கூடும். அதே போல் வேலையில் ஒரு உச்சநிலை பிரம்மாண்டமாக, அதே போல் தொழிலில் வியாபாரத்துலேயும் அதே மாதிரி ஒரு நல்ல நிலையில் தான் இவங்க இருப்பாங்க. அதே போல் பெரிய வரவு செலவு, கடன் வாங்குதல், கொடுத்தல், இந்த பெரிய வரவு செலவெல்லாம் வந்து யார்கிட்ட நடக்கும் அப்படின்னா 6ல் ராகு இருக்கவங்களுக்கு தான். அதே போல் 6ஆம் இடத்துல இருக்கும்போது எதிரிகளே இல்லாமல் இருப்பாங்க. ஏன்னா எதிரிகள் இவங்கள்ட்ட மோத முடியாது, இவங்க பலம் வாய்ந்தவங்களாக இருப்பாங்க 6ஆம் இடத்துல ராகு இருக்கவங்களுக்கு. இதுக்கடுத்து 7ஆம் இடத்துல ராகு, கணவன் அல்லது மனைவி. அதே போல் அதிர்ஷ்டம் தரக்கூடிய கணவன் அல்லது மனைவி தான் அமையும். நிறைய சொத்து சுகங்களோடு இருக்கிற மனைவி அல்லது கணவன். ஏன்னா அது கலத்திரஸ்தானத்தில். அதே போல் கணவன் மனைவி அமைவாங்க. அதே மாதிரி கொஞ்சம் ஏஜ்டு பெர்சனாக கொஞ்சம் தெரிவாங்க. அதாவது வயது ஆனவங்க மாதிரி உருவ அமைப்பு இருக்கும் கணவன் அல்லது மனைவிக்கு. அதே போல் பார்த்திங்கன்னா பணக்கார நண்பர்கள் அதிகம் அமைவாங்க இந்த 7ஆம் இடத்துல இருக்கும்போது. அதே போல் தொழில் செய்கிறதுக்கு பணக்கார உதவி செய்யக்கூடிய நண்பர்கள் அதிகம் உதவுவாங்க. அதே போல் 7ஆம் இடங்கையில் ஒரு தொழிலே வந்து இவங்க செய்கிற தொழில், அதாவது மார்க்கெட்டிங் பிஸ்னஸ் பண்ணுறதுல வாடிக்கையாளராக வரவங்களே ஒரு நல்ல அந்தஸ்துடன் உள்ள வாடிக்கையாளர்லாம் இவங்களுக்கு கிடைப்பாங்க. இதுக்கடுத்து 8ஆம் இடம். இந்த 8ஆம் இடம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா வெளிநாடையே சொல்லலாம். வெளிநாடு சம்பந்தமான விஷயங்களில் இவங்களுக்கு வெற்றி அதிகம் கிடைக்கும். அதிக அளவுக்கு வந்து வெளிநாட்டு தொழிலை சொல்லலாம். வெளிநாட்டு தொழில் வந்து இவங்களுக்கு அதிகமாக அமையும். வெளிநாடு சம்பந்தமான விஷயங்களில் வெற்றிகள் அதிகம் கிடைக்கும். அதுக்கு அடுத்து 8ஆம் இடத்துல இருக்கிற ராகு பகவான் தான் திடீர் அதிர்ஷ்டத்தை உண்டாக்குவார். இந்த அதிர்ஷ்டம்னா இப்போ ஷேர் மார்க்கெட்டில் கோடிக்கணக்கில் சம்பாதிக்கிறது, அதே மாதிரி திடீர் லாட்டரி அதிர்ஷ்டம் கொடுக்கறது, அதே போல் அடுத்தவங்க சொத்து கிடைக்கிறது, உயில் சொத்துன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி கிடைக்கிறது. அதே போல் சேமிப்பில் இருந்து, அதே போல் திடீர்னு மற்றவங்களால் உழைப்பில்லாமல் எதிர்பாராத சில வருமானங்களால் உண்டாக்கக்கூடியது வந்து இந்த 8ஆம் இடத்துல ராகு இருக்கவங்களுக்கு தான். இதுக்கடுத்து 9ஆம் இடம். 9ஆம் இடத்துல ராகு இருந்தால் இந்த 9ஆம் இடங்கிறது திடீர் பதவிகளை கொடுக்கக்கூடியது. அதே போல் ஒரு கல்வியில் ஒரு உயர்ந்த, அதாவது ஆராய்ச்சி செஞ்சு அதில் வந்து ஒரு நல்ல ஒரு நிலையை, புகழையும் அந்தஸ்தையும் கொடுக்கறது. கல்வியில் மற்றவங்களை விட அதிகமாக ஒரு அந்தஸ்தை அடையணும்னா அந்த இடத்துல ராகு வந்து இருக்கணும். ராகு வந்து 9ஆம் இடத்துல இருக்கவங்களுக்கு கல்வினால் மிகப்பெரிய புகழ் கிடைக்கும். அதே மாதிரி பயணங்களை சொல்லக்கூடியது, வெளிநாட்டு பயணங்கள் அப்படின்னா வெளிநாடு சம்பந்தமான அந்த மொழி, அதே போல் அந்த வெளிநாடு சம்பந்தமான தொழில், அதே போல் வியாபாரங்கள், கம்யூனிகேஷன், இது எல்லாமே இந்த 9ஆம் இடத்துல ராகு இருக்கவங்களுக்கு அதனால மிகப்பெரிய அதிர்ஷ்டங்களை உருவாக்கக்கூடியது. இதுக்கடுத்து 10ஆம் இடம். 10ல் ராகு இருந்தாவே மிகப்பெரிய அதிர்ஷ்டம்னு சொல்லுவாங்க. ஏன்னா பல வகை தொழில்கள் நடக்கும், ஒரு தொழில் மட்டும் இருக்காது, பல வகை தொழில்கள் நடக்கும். தொழில்னால் மிகப்பெரிய அதிர்ஷ்டசாலியாக உருவாகி நிறைய வருமானங்களை பெறக்கூடியவங்க, எதிர்பாராத வருமானங்கள் கிடைக்கும். அதில் இந்த ஐடி துறையிலலாம் 10ல் ராகு இருக்கவங்களுக்கு ஐடி துறையை நடத்தக்கூடிய அளவுக்கு வசதி வாய்ப்புகள் வந்து கிடைக்கும். இதுக்கடுத்து 11ஆம் இடங்கிறது மூத்த சகோதரர்களை சொல்லக்கூடியது.
அதே போல் நெருங்கிய நண்பர்கள், இந்த நெருங்கிய நண்பர்கள்லாம் பார்த்திங்கன்னா கோடீஸ்வரங்களாக, பணக்காரங்களாக, அதே போல் நிறைய உதவிகள் செய்யக்கூடிய நிலையில் இருக்கிறவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா 11ல் ராகு இருக்கும் அவங்களுக்கு. அதே போல் வெளிநாட்டு தொழிலால் அதிக வருமானம், லாபம், திடீர் அதிர்ஷ்டங்களை கொடுக்கக்கூடிய இடம் வந்து 11ஆம் இடம். லாபஸ்தானம்ல நம்ம எதை செஞ்சாலும் லாபத்தை கொடுக்கணும் அப்படின்னா ஒரு ஜாதகருக்கு 11ஆம் இடத்துல ராகு இருக்கணும். இதுக்கடுத்து 12ஆம் இடத்துல ராகு. இந்த 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு வந்து சுகபோகமான வாழ்க்கையை கொடுத்துருவார். அதே போல் வாகனம், சொகுசு வாகனம், சொகுசு வீடு, அதே போல் சொகுசுல உலகில் என்ன இருக்கோ அத்தனையும் அனுபவிக்கக்கூடிய ஒரு நிலையை வந்து இந்த 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு வந்து கொடுப்பார். ராகு 12ல் இருந்தால் செலவுகளை அதிகம் செய்ய வைப்பார். பிரம்மாண்ட செலவுகள் உருவாகும். ஆனால் அதுக்கு வருமானம் இருக்கணும்ல, அதுக்கு தான் திடீர் அதிர்ஷ்டங்களையும் கொடுத்துக்கிட்டே இருப்பார். அதே போல் இவங்க செய்கிற தொழில்லையும் எப்படியாவது வருமானம் வந்துடும். ஏன்னா இவங்க செலவு பண்ணணும்ல, 12ஆம் இடம் விரயத்தை கொடுக்கும்ல. செலவு பண்ணுற, அதிகமாக செலவு பண்ணுறவங்க யார்? கோடீஸ்வரங்க, பணக்காரங்க தான். ஒரு 5 ஸ்டார் ஹோட்டலில் போய் செலவு பண்ணணுன்னா அதை செலவு பண்ணக்கூடிய தகுதி யார்கிட்ட இருக்குன்னா இந்த 12ல் ராகு இருக்கும் உங்களுக்கு. அதனால் இந்த 12 இடங்களுக்கும் நான் ராகு தரக்கூடிய அதிர்ஷ்டங்களை இந்த பதிவில் சொல்லியிருக்கேன். இந்த பதிவில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், அதே போல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்கிட்ட ஜாதகம் பார்க்கணுன்னு மட்டும் கீழே இருக்க என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.